அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசியினருக்கு ராகு கேது பெயர்ச்சி பற்றிய முன்னோட்டமான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கும்ப ராசியினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான், அஸ்தமத்தில் கேது. ராசிக்கு இரண்டில் உள்ள ராகுவினால் பேச்சு திறமையால் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். நண்பர்களின் மூலம் வருமான வாய்ப்புகள் கூடலாம். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முகத்தில் பொலிவு கூடும். எதிலும் அடக்கத்துடன் இருந்தால் மேன்மை உண்டாகும். சிந்தனையில் நிலைத்தன்மை இன்றி செயல்படுவீர்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடைவீர்கள். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். எட்டாம் வீட்டில் உள்ள கேதுவை குரு பார்க்கிறார். ஒரு வகையில் நன்மைதான். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் மேம்படும். புதிய இடத்திற்கு செல்வதற்கான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் நன்மை அடைவீர்கள். பழைய நினைவுகளின் மூலம் செயல்பாடுகளில் சோர்வு வந்து விலகலாம். அடுத்து கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். பிள்ளைகளின் ஆரோக்கிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். பொருளாதாரத்தில் பண வரவுகள் மத்தியமமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். மன நிம்மதி சில நேரங்களில் குறையலாம். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடியான சூழ்நிலைகள் வரலாம். கவனம் தேவை. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு தங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. புதிய வேலை சார்ந்த முயற்சிகளில் கவனத்துடன் இருக்க வேண்டும். வியாபார பணிகளில் மத்தியமமான முன்னேற்றம் வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய அளவிலான முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்க வேண்டும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனையின் மூலம் மாற்றமான சூழ்நிலை உண்டாகலாம். அரசியல்வாதிகள் மக்களின் தேவைகளை சரியாக நிறைவேற்றினால் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது பாதிப்புகள் ஏற்படும். கட்சி நிமித்தமான செலவுகள் விரயங்கள் ஏற்படலாம். மேல்மட்ட அதிகாரிகளுடனான விதண்டாவாதங்களை தவிர்க்க வேண்டும். கலைத்துறையில் போட்டிகள் அதிகரிக்கும். அதனை தாங்கள் திறமையாக சமாளிக்க வேண்டும். பிள்ளைகள் வழியில் சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இறை தரிசனம் சார்ந்த பயணங்களை தாங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைப்பதால் கடன்கள் குறையும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகளில் தாமத நிலை ஏற்படும்.
பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிப்பதால் உடல் சோர்வடையும். கல்வி பணிகளில் கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத பொழுதுபோக்குகளால் மனதின் பாதைகளில் மாற்றம் உண்டாகும். விதண்டாவாதங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர் ஆசிரியர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் தங்களுக்கு நன்மைகள் இருக்க வேண்டும். புதிய கலைகளை கற்பதில் தங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். மற்றபடி கோயிலுக்கு சென்றால் ராகுவுக்காக துர்க்கை, கேதுவுக்காக விநாயகரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.